ம்.
சூரத்ல வர லட்சம் ரெண்டு லட்சம் ஷாப் இருக்கு.
ஆ.
Fifty rupees, sixty rupees, seventy rupees, ninety rupees, hundred rupees, forty five rupees.
ஆ. ஆ.
அதெல்லாம் யா மாத்திரது பிஸ்னஸ்.
ம்.
நூற்றி இருபது ரூபாய், நூற்றி முப்பது ரூபாய், நூற்றி நாற்பது ரூபாய், நூற்றி அறுபது ரூபாய், நூற்றி எழுபது ரூபாய், இரநூறு ரூபாய், நிறைய கலெக்ஷன், லாட் ஆஃப் கலெக்ஷன் உங்களுக்கு எங்கள் சூரத்தில் SHIVNYA TEXTILE கிடைக்குது.
ம்.
அந்த டோட்டல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாங்கணும்.
ம். ம்.
எப்பவும் ஒன் டிசைன்ல எல்லாம் hundred piece, sixty piece, forty piece எல்லாம் வாங்கக்கூடாது. One one set one one set வாங்கிட்டு உங்களுக்கு பிஸ்னஸ்னா க்ரோத் பண்ணுங்க.
ம்.
பாருங்க.
இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம தமிழ்லேயே பேசி வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ hundred percent sir. Three piece, ah three piece கூட two fifty, three hundred, three fifty அந்த மாதிரி கலெக்ஷன் ஸ்டார்ட் அப் இருக்கு.
Dupatta three piece set. ம்.
இது பாருங்க, இந்த மாதிரி ட்ரெண்டி கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ம்.
டோட்டல் ஃபேன்சி கலெக்ஷன் வேணுமா? ஃபேன்சி கலெக்ஷன் இருக்கு. கேட்லாக் ஐட்டம் இருக்கு. ஃபோர் ஃபோர் பீஸ் மேட்சிங் வேணுமா? ஃபோர் ஃபோர் பீஸ் மேட்சிங் கூட இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, டோட்டல் யூனிக் ஸ்லீவ் யூனிக் இருக்கு, ஒர்க் கூட யூனிக் இருக்கு.
உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு உற்பத்தியாளர் மேனுஃபேக்சரா நம்ம எடுத்து போட காரணமே வந்து நீங்க நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தொழில் நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரத்து ட்ரிப் பண்ணிட்டு இருப்போம். நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு தமிழ் பேசுற கடையை எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டீங்க. அண்ணனை பத்தி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசா இருக்கிறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியாது. சூரத்னாவே லீடிங் மேனுஃபேக்சரிங் சாரீஸை பத்தி உங்களுக்கு தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாரு. நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம், நமஸ்தே சார்.
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் நீங்களே சொல்லிருங்க.
சார், SHIVNYA TEXTILE சூரத்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து த்ரீ கிலோமீட்டர் இருக்கு.
ஆ த்ரீ கிலோமீட்டர் தான்.
த்ரீ கிலோமீட்டர் udhna darwaja கிட்ட இருக்கு.
ஆ.
Udhna darwaja, Somakanji wadi, Kharwar Nagar, Rokadiya Hanuman.
ம். ம்.
Udhna Darwaja, Kharwar Nagar, Rokadiya Hanuman, Somakanji wadi.
உங்களுக்கு இவரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்களுக்கு அப்படியும் தெரியலன்னா வந்து அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும், பிக்கப் அண்ட் டிராப் கூட அண்ணன் பண்ணுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணா இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து சேரீ வேறம் பண்றோம் அப்படின்னு நினைப்பாங்க, டாப்ஸ் ஒரு இடத்துல எடுக்கணும்னு நினைப்பாங்க.
பண்றேன் பண்றேன் சார். ஆமாம் சார்.
நாம என்னென்ன பண்றோம் இங்க மெயினா?
சார், நம்மள்கிட்ட எல்லாமும் இருக்கு. ஓன்லி சாரீஸ் இல்ல, sarees, dress, kurtis, leggings, tops, palazzo, bridal lehenga, party wear lehenga, குழந்தை dress, blouse piece, petticoat, saree petticoat, total collection ஒரே ஜாகல இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஆ. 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 ம். ஆ. ஆ. இப்போ ஒரு இடத்துக்கு வந்தா எல்லாமே இங்கேயே நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாமும் டோட்டல் டோட்டல் டைம் வேஸ்ட் இல்லாம வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டோங்க, ஒன் டேல எல்லாம் முடிச்சிட்டு திருப்பி போடலாமா?
ஆ. ஃபுல்லா ஒன் டேல முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டே இருக்கலாம்.
ஒன் டேல, ஒன் டே ஹாஃப் டேல பண்ணலாமா?
ஆ. ஆ.
எந்த மாதிரி கலெக்ஷன்
ம். சாரீஸ்லாம் என்ன ரேட்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது?
சார்? ஃபிஃப்டி ருபீஸ் இந்த ஸ்டார்ட் இருக்கு, ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் கலெக்ஷன் இருக்கு நம்மளது.
ஆ. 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 சரிங்கண்ணா. இப்போ வந்து நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு உங்க நாலு ஃப்ளோரும் பார்த்து பொறுமையா பார்த்து எடுத்துக்குவாங்க. நேர்ல வராதவங்களுக்கு ஆன்லைன்ல எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
சார், ஆன்லைன்ல ஆல்ரெடி சப்போர்ட்டட் இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா உங்க சேனல்ல வீடியோ இருக்கு நம்மளது.
ஆ.
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு.
வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ஆ போட்டோ கூட அனுப்புறேன் நான் அவருக்கு.
ஆ ஆ
போட்டோ இல்லாம வீடியோ கால் வேணுமா பண்ணுங்க, வீடியோ கால்ல கூட செலக்ட் பண்ணலாமா
ஆ ஆ. இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க வந்து வீடியோல மட்டும்தான் பேசுறீங்க, ஸ்கிரீன்ல நம்பருக்கு கால் பண்ணா மத்த யார் யாரோ பேசுறாங்க, ஹிந்தியில பேசுறாங்கிறாங்க.
சார்? எப்பவும் கால் பண்ணுங்க.
ஆ
நான் எப்படிதான் இருக்கேன், அண்ணா எப்படி இருக்கேன், அதே மாதிரி நான் தான் உங்களுக்கோசரம் இருக்கேன்.
ஆ ஆ ஆ.
அண்ணா எப்படி சூரத்ல சென்னை தான் எங்க சூரத் வந்து வீடியோ ஷூட் பண்றீங்களா உங்களுக்கோசரம், நானும் எப்படிதான் உங்களுக்கோசரம் தான் இருக்கேங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அண்ணன் தான் பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோண்ணா நம்ம ஆன்லைன்ல அங்கே இதை பண்ணுறோம்?
சார் மினிமம் ஆன்லைன் பத்தாயிரம் ரூபாய், மிக்ஸ் பண்ணி வாங்கணும் இருபதாயிரம்.
பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம்.
சாரி ட்ரெஸ் வேணுமா kurtis வேணுமா பதினஞ்சாயிரம்.
ம்
Lehenga saris dress kurtis leggings குழந்தை ட்ரெஸ் எல்லாமும் வேணுமா நாற்பதாயிரம்.
ம் நாற்பதாயிரம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா?
Cash on delivery thirty percent first pay பண்ணணும். தேர்ட்டி பர்சன்ட்ல எப்படி என்ன இருபதாயிரம் இருக்கு, ஆறாயிரம் ரூபாய் கட்டுங்க, இல்ல ஃபைவ் தௌசண்ட் கட்டுங்க.
தேர்ட்டி பர்சன்ட். ம் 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 ம்.
மீதி எங்க வீட்டுக்கிட்ட வரும்ல ஒரு கார் பேல் போடுறீங்களா டன் டன் அப்போ பே பண்ணணும்
ஆமாம் ஆமாம். ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்சல் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, வரது ஒன்று போகிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இதாக இருக்கு.
சார்.
சூரத்துனாவே அதான் கொஞ்சம் பயந்துக்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆ
அந்த மாதிரி ஆள் நிறைய இருக்கு சூரத்ல.
ஆ ஆ
என்னத்துக்கு என்ன வீடியோ எல்லாரும் போடுறீங்க, அந்த பிசினஸ்கார் யார் இருக்கு, ஓனர் யார் இருக்கு, புரோக்கர் யார் இருக்கு, அது யாருக்கும் தெரியாது.
ஆ ஆ ஆ
நான் சொந்தமா ஓனர் தான் பேசுறேன்.
ம்
உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வராது. ப்ராப்ளம் வந்துருச்சு திருப்பி கொரியர் புக் பண்ணி விடுங்க.
கொரியர் புக் பண்ணிடு தைரியமா எப்போ வந்தாலும் நம்ம கடையில பார்க்கலாம், நேர்ல பார்க்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆ ஆ.
நான் என்னத்துக்கு நம்ம விஷயா ஏக்தம் பர்ஃபெக்ட் பிஸ்னஸ் பண்ணணும்.
பர்ஃபெக்ட் பிஸ்னஸ் பண்றோம். ஆ
இன்னொரு ஆளுக்கு கூட பிஸ்னஸ் சொல்லணும்னு பர்ஃபெக்ட் சொல்லணும்.
ஆ ஆ.
ஏமாத்தி பிஸ்னஸே பண்ணக்கூடாது.
ஓகே ஓகேண்ணா.
ஏக்தம் ரியல் பிஸ்னஸ் பண்ணணும். ரியலா தான் பண்றேன் நான்.
ம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அண்ணனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக தான் நம்ம முடிச்சிருப்போம். நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். டாப்ஸு, அதே மாதிரி kurtis, சாரீஸு, பிரைடல் சாரீஸு எல்லாம் போட்டிருக்கிறோம். அதனோட வீடியோ லிங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள்
Sir kurtis collection.
Kurtis collection
Yes sir. குர்த்திஸ்ல நம்மள்கிட்ட நைன்டி நைன் ருபீஸ் தான் ஸ்டார்ட் இருக்கு.
வெறும் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
எஸ் சார். ஆனால் நைன்டி நைன் கூட குவாலிட்டி இருக்குது.
ம் ம்.
கஸ்டமர் சூரத்ல நிறைய ஆள் என்ன பண்றது, fifty rupees, sixty rupees, seventy rupees, ninety rupees, hundred rupees, forty five rupees, அதெல்லாம் ஏமாத்துறது பிஸ்னஸ்.
ஆ ஆ ம் ம்.
இதெல்லாம் ஏமாத்துறது பிஸ்னஸ். நம்மள்கிட்ட எப்படி இல்லை. நம்மள்கிட்ட ஸ்டார்டிங் ரேட் நைன்டி நைன் இருக்கு. அப் டு ரேட் உங்களுக்கு டூ தௌசண்ட் வரைக்கும் குர்த்திஸு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு நம்மள்கிட்ட.
டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுக்கு ரேட்டு மாறுபட்டே இருக்குங்கிறீங்க.
ஆமாம் சார்,
நாம் என்றைக்குமே ஓப்பன் வியாபாரம் தான்.
ஓப்பன் ஓவரா.
ஆ
என்னதுக்கு நம்ம வீடியோ உங்க சேனல்ல இருக்கு சார்.
ஆ ஆ.
உங்களை மாதிரி இதான் நீ எப்படி யோசனை பண்றீங்க உங்க வியூவர்ஸ்க்கு?
ம். ஆ ஆ.
சென்னை இந்த வந்து சூரத்ல வீடியோ ஷூட் பண்றீங்க, நல்லா நல்லா hall best collection, best quality, best rate யார்கிட்ட இருக்கு அவருக்கு மட்டும் தான் போய் வீடியோ ஷூட் பண்றீங்களா?
ம் ம் ம்.
சூரத்ல வர லட்சம் ரெண்டு லட்சம் ஷாப் இருக்கு.
ஆ
எப்படி வேணுமா அந்த எங்கே வந்து வீடியோ ஷூட் பண்ணலாமல்ல, வேண்டாம்.
கரெக்டு தான்.
உங்களுக்கு எது பெஸ்ட் இருக்கே அது மட்டும் தான் இது பண்ணுறீங்க.
ம்
இந்த மாதிரி கலெக்ஷன் டோட்டல் கலெக்ஷன் இருக்கு. நூற்றி இருபது ரூபாய், நூற்றி முப்பது ரூபாய், நூற்றி நாற்பது ரூபாய், நூற்றி அறுபது ரூபாய், நூற்றி எழுபது ரூபாய், இரநூறு ரூபாய், நிறைய கலெக்ஷன், லாட் ஆஃப் கலெக்ஷன் உங்களுக்கு எங்கள் சூரத்தில் SHIVNYA TEXTILE கிடைக்குது.
ம்
அந்த டோட்டல் இதில் செட் வைஸ் வரும் சார்.
செட் வைஸு இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
ஆ, நாலு பீஸ் நாலு பீஸ் வரும், எட்டு பீஸ் வரும், ஆறு பீஸ் வரும், பன்னெண்டு பீஸ் வரும்.
ஆ ம் ம்
டோட்டல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் மாறுபடும்.
ஆமாம் சார், இது பாருங்க, total fancy fabrics, fancy fabrics, fancy pattern, quality wise different collection, different design வரும் பாருங்க.
ஆ ம் ம்
டோட்டல் யூனிக். உங்களுக்கு எப்படி இருக்க கலெக்ஷன் எப்படி தான் தரேன் நான்.
ம்
டோட்டல் ஃபேன்சி. இதில் எப்படி வேணுமா, எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ தரேன் நான் உங்களுக்கு. பாருங்க, நான் கஸ்டமர் இந்த மாதிரி எப்பவும் கேட்ட மாட்டேன் சார்.
ம்
இதில் ஹண்ட்ரட் பீஸ் வாங்கிக்கோங்க, டூ ஹண்ட்ரட் பீஸ் வாங்கிக்கோங்க.
ம்
என்னத்துக்கு அவருக்கு நாலு நாலு பீஸ் வந்து ஐம்பது டிசைன் போடணும்.
ம்
ஐம்பது டிசைன் போட்டு அவருக்கு கலெக்ஷன் நிறைய இருக்கும், கலெக்ஷன் நிறைய இருக்குன்னு சேலும் நிறைய ஆகும். இந்த மாதிரி பாருங்க,
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டிசைன்ஸு குவாலிட்டி நிறையா தரோம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாங்கணும்.
ம் ம்
எப்பவும் ஒன் டிசைன்ல எல்லாம் hundred piece, sixty piece, forty piece எல்லாம் வாங்கக்கூடாது. One one set one one set வாங்கிட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் தான் க்ரோத் பண்ணுங்க.
ம்
பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன், இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் three fifty, four hundred, five hundred இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்கு.
இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம தமிழ்லேயே பேசி வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ, ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். நான் அதை ஓப்பனே கேட்டெல்லாம் உங்களுக்கு எப்பவும் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ம்
இது பாருங்க, ஃபேப்ரிக்ஸ் கூட பாருங்க, சூப்பர் ஃபேப்ரிக்ஸ் இருக்கு சார். இது dupatta three piece.
dupatta Three piece set.
ஆ, Three piece கூட two fifty, three hundred, three fifty அந்த மாதிரி கலெக்ஷன் ஸ்டார்ட் அப் இருக்கு.
ம்
இது பாருங்க, ஹேண்ட் ஒர்க் பாருங்க sir, total hand work.
Hand work, embroidering பண்ணது எல்லாமே இருக்கு.
ஆ, இது பேண்ட்டு.
ஆ ம்
இந்த மாதிரி ட்ரெண்டி கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ம்
டோட்டல் ஃபேன்சி கலெக்ஷன் வேணுமா, ஃபேன்சி கலெக்ஷன் இருக்கு. கேட்லாக் ஐட்டம் இருக்கு. ஃபோர் ஃபோர் பீஸ் மேட்சிங் வேணுமா, ஃபோர் ஃபோர் பீஸ் மேட்சிங் கூட இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, டோட்டல் யூனிக், ஸ்லீவ் யூனிக் இருக்கு, ஒர்க் கூட யூனிக் இருக்கு. அப்புறம் ஃபேப்ரிக்ஸ் கூட பாருங்க, சூப்பர் ஃபேப்ரிக்ஸ் இருக்கு. இது இதுக்கு துப்பட்டா சார்.
இதுக்கு துப்பட்டா
எஸ் சார், துப்பட்டா கூட நம்மளது எதுவும் வேணுமா ஓப்பன் பண்ணுங்க, ஃபுல் சைஸ் துப்பட்டா வரும் சார்.
பக்காவாக ரெண்டு மீட்ரு தான் இருக்கும்.
ரெண்டு மீட்டர் மேலே சார்.
ம்
பாருங்க, ரெண்டு மீட்டருக்கு இந்த மேலே தான், உள்ளே வராது.
ம் ம்
நான் குவாலிட்டி பத்து தான் பேசுறேன். இது பாருங்க, இது பேண்ட்டு, துப்பட்டா, பேண்ட், டாப். இந்த மாதிரி collection three fifty, four hundred எல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்கு. Five hundred, six hundred, seven hundred, eight hundred, nine hundred நிறைய கலெக்ஷன் பாருங்க sir.
ம்
Super super trendy collection, trendy fabrics, trendy print. இதுக்கு இதுக்கு dupatta sir.
Dupatta.
Yes sir. இது இதுக்கு பேண்ட்டு.
எப்படி இருக்கு கலெக்ஷன்?
கலெக்ஷன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன்ஸ் பாருங்க.
ஆ அந்த மாதிரி கஸ்டமர் வீடியோ பார்த்து திருப்பி கேட்கணும், ஓ கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன், எந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கிக்கோங்க.
ஆ. ம். ம்.
எப்பவும் பிஸ்னஸ்க்கு ட்ரெண்ட் எப்படி இருக்கு, எப்படி வாங்கணும் பாருங்க.
ம்.
Super collection. இதுக்கு இது துப்பட்டா, இது பேண்ட்டு, ஸ்மூத் ஃபேப்ரிக்ஸ் கூட பாருங்க, குவாலிட்டி வைஸ் ஃபேப்ரிக்ஸ் வரும்.
ம். Quality wise fabric.
ஆ இது பாருங்க, இந்த மாதிரி catalogue item,
Catalogue item full and full வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேட்லாக் வச்சே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு எல்லாம் கேட்லாக் ஐட்டம் இருக்குங்க.
இது பேண்ட்டு,
ம்.
டோட்டல் ட்ரெண்ட். இப்போ என்ன இருக்கு துப்பட்டா,
ம். Dupatta
இது கேட்லாக் பார்த்துங்க, four piece four colour four design.
four piece four colour four designs.
இது நான் ஓப்பன் பண்ணி காட்டுவேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஐட்டம் வாங்கணும்.
ம்.
இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் seven hundred eight hundred nine hundred நிறைய கலெக்ஷன் இருக்கும் பாருங்க.
ம்.
இந்த மாதிரி ஜார்ஜெட்ல டோட்டல் டிஃப்ரெண்ட் ஆஃப் கலெக்ஷன்.
ஃபுல்லாக பாருங்க கலெக்ஷன்ஸ் பாருங்க.
Pant,
லைவ் லைவாக வந்து நீங்கள் வந்து surat வந்தீங்கன்னா தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம்.
இது துப்பட்டா ஃபுல் சைஸ், துப்பட்டா கூட ஃபுல் சைஸ் வரும்.
ம்.
நான் எப்பவும் குவாலிட்டிக்கு காம்ப்ரமைஸே பண்றது இல்லை சார்.
ம்.
இதில் கூட பாருங்க டிசைன் ஏக்தம் கம்மி டிசைன், நாலு பீஸ் நாலு கலர் நாலு டிசைன், அவ்வளோதான்.
ஓ, ஈஸியாக நம்ம சேல்ஸ் பண்ணுறது வந்து நாலு கலர் நாலு டிசைன்ஸ் அப்படியே கலந்தே இருக்கு.
ஹா ஒன்லி ஏக்தம் ஸ்மால் செட், ஸ்மால் டிசைன்.
ஆ. ம். ஆ. ம்.
கவுன் மாதிரி வேணுமா? கவுன் மாதிரி கூட நிறைய கலெக்ஷன் இருக்கு சார்.
ம்.
லோட் ஆஃப் கலெக்ஷன். உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமோ அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு சார்.
கவுன் டைப் பாருங்க, செம்மையா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா.
இதுல துப்பட்டா கூட வரும், பேண்ட் கூட வரும், எல்லாமும் வரும் சார்.
ஓ, இதுலேயும் த்ரீ பீஸ் செட் அப்படியே.
ஆமா சார், பாருங்க.
ஆ.
இதெல்லாம் கவுன் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி இந்த ஸ்டார்ட் இருக்கு.
ம்.
Almost seven hundred eight hundred nine hundred six fifty thousand two thousand வரைக்கும் கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்மள்கிட்ட.
Okay okay.
Already நிறைய வீடியோஸ் நம்மளது இருக்கு சார், உங்க சேனல்ல இருக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்க்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, பேக்ரவுண்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கு. எல்லாமே நம்ம காமிக்க முடியாத குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கிறோம். நேரில் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. அண்ணனோட ஷாப்புக்கு வரக்கூடிய டைமிங் எப்படிங்கண்ணா இருக்கும்? நம்ம டைமிங்
காலையில எயிட் தேர்ட்டி ஓப்பன், சாயங்காலம் எயிட் தேர்ட்டிக்கு இருக்கும்.
ஆ சண்டே இருக்குங்களா? ச hundred percentage இருக்கு.
Hundred percent three sixty five days open இருக்கு நம்மளது.
ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும். அண்ணன் ட்ராப் அண்ட் பிக்கப் ஃபெசிலிட்டிஸு எல்லாமே பண்ணி தராங்க.
வேற நிறைய ஆளுக்கு உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட கேட்பவங்க, வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு, நம்மளதே கடை இருக்கு, நானே கூட்டிட்டு போறேன், எப்படி எப்படி டேரக்டாக சொல்லணும் வேண்டாம்.
ம். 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 ம்.
நான் ஃபோன் பண்றேன், இந்த ஆளுக்கிட்ட வாங்கும், இல்லை நம்ம ஆள் வரும் உங்க ரிசீவ் பண்றேங்க, அவ்வளோதான்.
ம்.
வேற யார் கேட்டனும் வேணாம்னு சொல்லணும்.
ஓகே ஓகே. ம்.
நிறைய டிசைன் நான் சொல்றேன்ல உங்களுக்கு, கேமரா பார்த்துக்கோங்க, கேமரா எங்க வரைக்கும் போகும் எங்க வரைக்கும் கலெக்ஷன் தான் இருக்கும்.
ம். ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ்ட் வரைக்குமே இருக்கு. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே எல்லாம் kurtis tops தான் அப்படிதான்.
Kurtis, dress, tops, leggings, palazzo, gown இந்த மாதிரி கலெக்ஷன் பூரா இது இருக்கு.
ஆ. ம். ம்.
கீழே இருக்கு சாரீஸு, லெஹங்காஸு டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம்.
அதுக்கு மேலே கூட குழந்தை ட்ரெஸ்ஸு, பிளவுஸ் பிட்டு, சாரி பெட்டிகோட் அந்த மாதிரி ட்ரெஸ் இருக்கு. அப்போ நிறைய லாட் ஆஃப் கலெக்ஷன் வேணுமா ஒரு வாட்டி surat விசிட் பண்ணுங்க.
ம்.
வர முடியாதோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுங்க. உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மேக்ஸிமம் ஆர்டர் ஆன்லைனில் இருக்கு.
ஓகே.
ஆன்லைன் ஃபெசிலிட்டியில் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு ஃபெசிலிட்டி. கேஷ் ஆன் டெலிவரியில் முப்பது பர்சன்ட் ஃபர்ஸ்ட் பே பண்ணணும். ஒரு லட்சக்கு வாங்கிக்கோங்க, இருபதாயிரம் சர் காசு நம்ம அக்கௌண்ட்டில் போடணும், மீதி எங்கே வரும் அப்போ பே பண்ணணும். ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்குறீங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் போடணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, பாக்கி எல்லாமும் விஷயம் பேசலாம். அதில் எனக்கு வீடியோவில் நான் காட்டுறதே வந்து பத்து டிசைன் இருபது டிசைன், அது மேலே காட்ட முடியாது. எனக்கு பெரிய வீடியோ ஆகிடும். அப்போ யாரும் அதை நான் லைக் பண்ணுறதில்ல. வீடியோ ஷேர் பண்ணுங்க, சேனலில் ஃபாலோ பண்ணுங்க. என்னதுக்கு நம்ம suratல வந்து சார் நிறைய கஷ்டப்பட்டு உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறீங்க. பிஸ்னஸ் பற்றி என்ன என்ன வேணுமோ, எப்படி சரக்கு வேணுமோ எல்லாமும் உங்களுக்கு இது போடுறீங்க. உங்களுக்கு டிசைனு லைக் பண்ணுறது வீடியோவில் கூட நம்பர் இருக்கு, ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க சார்.
ஓகே, தேங்க்யூண்ணா. என்னடா வீடியோ ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடியோ கால் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸு, டாப்ஸு, kurtis எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்க. பார்க்க தவறாதீங்க, கண்டிப்பாக அதையும் பாருங்க. ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அண்ணன் தமிழ் பேசுவார், எந்த பிரச்சனையும் இல்லை. நிறையா பேர் வளைச்சு வளைச்சு அதே தான் கேட்குறீங்க, அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது ஒரு தமிழ் பேசுகிற கடை தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து ஒரு மேனுஃபேக்சராக எடுத்து போட காரணமே வந்து நம்ம வந்து நிறையா பேர் தொழில் பண்ணோம் அப்படிங்கிற தொழில் நோக்கோட நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you, bye bye friends.